என்ன இந்த பக்கம்?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேனே. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. இருமா, ஷீலாவை கூப்பிடுறேன். ஷீலா, என்ன பண்ணிட்டு உன்னை பார்க்க நிசா வந்திருக்கா பாரு.
சொல்லு நிஷா, என்ன விஷயம்?
இல்ல, உங்களை சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன குடிலெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க போல.
ஆமாம்மா, கிறிஸ்துமஸ் வந்துருச்சுல, அதான் குடியெல்லாம் சூப்பரா ரெடி பண்ணியாச்சு.
ஏன் குடில் இல்லாம நீங்க சாமி கும்பிட மாட்டீங்களா? நீங்க குடில் போட்டு தான் என்ன சாமி கும்பிடணுமா என்ன?
இல்லம்மா, அதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு.
கிறிஸ்துமஸோட முக்கிய அம்சமே இந்த குடில் தான். இந்த குடிலை வந்து புனித பிரான்சிஸ் அசிசியார் வந்து கிபி ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி மூணாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். இந்த அதுக்கப்புறம் தான் எல்லா தேவாலயங்கள்லையும் எல்லா வீடுகள்லையுமே நம்ம இந்த குடிலை அமைச்சோம். அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப பிரபலமாக இந்த எல்லா நாடுகளுமே அதை சிறப்பாக செய்யணும் அப்படின்றதுக்காக, எல்லாருமே செய்யணும் அப்படின்றதுக்காக ரொம்ப பிரபலமாக அமைச்சார். அது இத்தாலியோட கிராச்சோ அப்படின்ற நகரில் தான் வந்து அவர் ரொம்ப பிரபலமாக அந்த குடிலை அமைச்சார். அதுக்கப்புறம் எல்லா நாட்டு மக்களுமே காலப்போக்கில் அந்த குடிலை உருவாக்குறதுக்காக நிறையா செ செஞ்சிட்டு இருந்தாங்க. கதாபாத்திரங்களோட உருவங்களை வரு உருவங்களையும் வச்சு அந்த குடிலையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவ உருவமைச்சாங்க. சார்லஸ் மூன்றாம் சார்லஸ் அவரோட ஆட்சி காலத்தில் தான் அவர் வந்து அந்த குடிலை ரொம்ப பிரபலமாக ஆக்குனாரு. அதுக்கப்புறம் தான் இத்தாலிய நாட்டிலேருந்து தொடர்ந்து மற்ற எல்லா நாட்டு மக்களுமே அந்த குடிலை வந்து சிறப்பாக அமைச்சாங்க.
ஓ, இந்த குடிலுக்கு இவ்வளோ வரலாறு இருக்கா?
இது மட்டும் இல்லம்மா, அது சொன்னதே எப்படி யார் உருவாக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா அந்த குடில் எப்படி உருவானுச்சுன்னு தெரியுமா? கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புனித பிரான்சிஸ் அசிசியார் அஹ், அசிசி நகருக்கு அருகில் உள்ள கிரேச்சோ காடுகள்ல அவருடைய நண்பரான மேசியோர் ஜா- ஜோனியர் பெலிண்டா என்பவரோட கிறிஸ்துமஸ் கொண்டாட விரும்பினாராம். ஒரு நாள் பிரான்சிஸ் அசிசியார் பெலிண்டாவை அழைச்சு, நம்ம வந்து இந்த காட்டு பகுதியில வந்து ஒரு குடில் அமைக்கணும் அப்படின்னா அந்த பெத்லகேமே இங்க கொண்டு வரேன்னு சொன்னாராம். உடனே பெ- பெலிண்டாவும் அந்த குடில மிக பிரம்மாண்டமா ஏற்படுத்தினாங்களாம். அதுக்கப்புறம் தங்களுடைய வசதிக்கு ஏற்ப நாடுகளிலும் வீடுகளிலும் இந்த குடிலை அமைக்க ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் இந்த குடிலும் நம்ம வந்து இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறது கு- குடிலும் வீட்டையும் அலங்கரிச்சு மட்டும்தான் குடில கொண்டாடுறோம். ஆனா இந்த குடிலோட மிக முக்கியமான ஒரு முக்கிய நற்செய்தி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, இயேசுவை வெறுப்பவர்களிடம் அவரை நம்ம கொண்டு சேர்க்கவும், இயேசுவை அறியாதவர்களிடம் அவரை கொண்டு அறிவிப்பதும் தான் இந்த குடிலோட அம்சமாகும். மேலும் நம்முடைய பிற மத சகோதர சகோதரிகளுக்கு அவரோட பிறப்பின் மேன்மையை அறிவிப்பது தான் இந்த குடிலை நாம வச்சு நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடுறோம். அதுக்காக தான் அந்த குடில் நாங்க பிரம்மாண்டமா ரெடி பண்ணியிருக்கோம். இப்ப புரியுதா அந்த குடில் எதுக்குன்னு?
ஆ, புரிஞ்சிச்சுண்ணே. நான் கூட சும்மா அலங்காரம் படுத்தி சாமி கும்பிட்றோம்னு நினச்சிக்கிட்டோம். குடிலுக்கு இவ்வளோ வரலாறு இருக்குன்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். நான் டைம் ஆயிடுச்சு வேற, போய் நைட்டு மாசுக்கு போகணும். Merry Christmas.
சரிண்ணா, மேரி கிறிஸ்மஸ்.
Merry Christmas. நன்றி, வணக்கம்.